ஆண்டவர் ஒரு சொசைட்டியை உருவாக்குறாரு. இயேசு கிறிஸ்து ஒரு சமூகத்தை உருவாக்குறார், ஒரு சொசைட்டியை உருவாக்குறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இயேசு கிறிஸ்து ஒரு சொசைட்டியை உருவாக்குறாரு பாருங்க. அந்த சொசைட்டி எங் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? பன்னெண்டு பேர். எங்க ஸ்டார்ட் ஆகுது? பன்னெண்டு பேர் எடுக்கிறாரு. இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் சிலுவையிலே அறைந்தது உண்மை. அதே யூதர்கள் தான் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு கொண்டு வந்தாங்க, அந்த சுவிசேஷத்தை. இயேசு கிறிஸ்து வாழ்ந்தார், மரித்தார், உயிரோடு கூட எழுந்தார், பிதாவினுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார் என்ற சத்தியத்தை நமக்கு என்ன பண்ணாங்க? சொல்லி கொடுத்தாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து உருவாக்கின அந்த சமூகம் தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. அல்லேலூயா. அப்போ இயேசு கிறிஸ்து ஒரு சமுதாயத்தை உருவாக்குனதை போல, இயேசு கிறிஸ்து ஒரு யூனிட்டியை உருவாக்குனதை போல, இயேசு கிறிஸ்து ஒரு ஐக்கியத்தை உருவாக்குனதை போல நாம ஒரு ஐக்கியத்தை உருவாக்க வேண்டும். இயேசு உருவாக்கின அதே ஐக்கியத்தை நம்முடைய பகுதியில நாம் உருவாக்க வேண்டும். இதுதான் என்னது? தேவனுடைய சித்தம். அல்லேலூயா.